அனைவருக்கும் அன்பு கலந்த அன்பு வணக்கம். TNTET Tamil important question தான் பார்க்க போகிறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து டக்குனு கீழே கமெண்ட் பண்ணுங்க. முதல் கேள்வி பாருங்க, பொறுத்துக. புரிச்சா? அதாவது வேற்றுமை பொறுத்த வரைக்கும் 8 வகைப்படும். வேற்றுமை உருபு மொத்தம் எவ்வளோ? 6. புரிச்சா? I all கூ இன் அது கண். அதாவது முதல் வேற்றுமை வந்து எழுவாய் வேற்றுமை சொல்லுவாங்க, எட்டாம் வேற்றுமை விழு வேற்றுமை சொல்லுவாங்க. புரிச்சா? அடுத்து பாருங்க, இதில் வந்து என்ன பொறுத்தவரை வேற்றுமை சொல்லுறுப்பு வந்து கேட்டிருக்காங்க. மூன்றாம் வேற்றுமையோட சொல்லுறுப்பு என்ன? கொண்டு வைத்து. புரிச்சா? மூன்றாம் வேற்றுமை உருவு என்ன? ஆள். புரிச்சா? நான்காம் வேற்றுமை உருவோட சொல்லுறுப்பு என்ன? பொருட்டு நிமித்தல். புரிச்சா? ஆறாம் வேற்றுமையோட சொல்லுறுப்பு என்ன? நின்று இருந்து. புரிச்சா? ஐந்தாம் வேற்றுமையோட சொல்லுறுப்பு என்ன? உடைய. புரிச்சா? இது வந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். புரிச்சா? அடுத்த கேள்வி பாருங்க, சரியானது எது? குற்றியலுகரத்திற்கு அரை மாத்திரை. புரிச்சா? அதே மாதிரி உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை. புரிச்சா? அதே மாதிரி உயிரெழுத்துக்கள் நெடிலெழுத்துக்களுக்கு 2 மாத்திரை, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை. புரிச்சா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, குற்றியலுகரம் பற்றி தவறானது எது? இதில் தவறானது முதல்ல சரியானது பார்த்துக்கோ. நெடில் தொடர் குற்றியலுகரம் 2 எழுத்துக்கள் பெற்று வரும். இது கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்க பார்த்து வச்சுங்க. அதாவது குற்றியலுகரத்திற்கு அரை மாத்திரை. புரிச்சா? இதில் பாருங்க, குசுடு துபுரு என்பன மெல்லின மெய்கள் மேல் உகரம் உருந்து வரும் எழுத்துக்கள். இதுதான் வந்து தவறான ஒன்று, சீரான தவறு. அடுத்து பாருங்க, உயிர் தொடர் குற்றியலுகரத்திற்கு ஈற்று எழுத்து உயிர் மெய்குறிலாக நெடிலாகவோ இருக்கும். இதுவும் வந்து சரியான ஒன்று. புரிச்சா? அடுத்து பாருங்க, கூற்றுகளை ஆராய்க. சீர்கள் ஒன்றுடன் ஒன்று பொருந்துவது தலை. இது கரெக்ட். புரிஞ்சா? சீர்கள் ஒன்றுடன் ஒன்று பொருந்துவது தலை. புரிஞ்சா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, அதே மாதிரி பாருங்க, இரண்டு அல்லது பல தலைகளை சேரும் அமைவது அடி. இதுதான் வந்து தவறான ஒன்று. புரிஞ்சா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, அசைகள் பல சொல்வது சீர். புரிஞ்சா? அசைகள் பல சேர்வது சீர். ஓரெழுத்து தனித்தோ இணைந்தோ ஒலிப்பது அசை. புரிஞ்சா? இதை வந்து பார்த்து வச்சுக்க. இதுக்கான விடைங்கிறது டி தான் இதுக்கான சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, தொட்டனை தூறும் மணற்கேணிக்கு கற்றனை தோறும் அறிவு பயின்று ஒரு மணி என்னது? எடுத்துக்காட்டு ஓமை அணி. புரிச்சா? அடுத்து பாருங்க, குற்றியலுகரம் டேஸ் வகைப்படும், 6 வகைப்படும். புரிஞ்சா? இது வந்து கண்டிப்பாக கேள்வி வரும். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.